நம்ம தாத்தா காலத்துல எல்லாம் வயல்ல எப்படி உழுதிருக்காங்க தெரியுமா? வாங்க காலச்சக்கரத்துல பின்னாடி போவோம். வணக்கம் நண்பர்களே. எத்தனையோ வருஷங்களா நம்ம தமிழ்நாட்டு பூமியில உழவுங்கிறது ஒரு முக்கியமான வேலை. ஆனா அந்த உழவு முறையே எவ்வளவோ மாறிடுச்சு தெரியுமா? முன்னெல்லாம் நம்ம முன்னோர்கள் வயலை உழறதுங்கிறது ஒரு பெரிய கலை. காலையில விடியறதுக்கு முன்னாடியே மாடுகளை பூட்டி கலப்பைய தூக்கிட்டு போயிடுவாங்க. சுறுசுறுன்னு மாடுகள் நடக்கிற வேகத்துக்கு ஏத்த மாதிரி மண்ணை புரட்டி போட்டுண்டே வருவாங்க. இதுவே ஒரு உடற்பயிற்சி மாதிரி தான். மாடுகளோட பலமும் மனுஷனோட சக்தியும் சேர்ந்து வயலை தயார் செய்யும். அப்போ இருந்த கருவிகள் எல்லாம் பெரும்பாலும் கைமுறையா செஞ்ச மரக்கருவிகள் இல்லனா இரும்பு பொருத்தப்பட்ட மரக்கலப்பைகள் தான். ஆனா இதெல்லாம் கொஞ்சம் மெதுவா நடக்கும். ஒரு ஏக்கர் உழறதுக்கு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் கூட ஆகும். முழு உழவும் முடியறதுக்கு சில நாட்கள் ஆகும். ஏன்னா இதுக்கு வெறும் மாடுகளும் மனுஷங்களும் மட்டும் பத்தாது, வானத்தையும் நம்பணும். மழை பெய்து மண் கொஞ்சம் இலகுவா இருந்தாதான் உழவே நல்லா வரும். சரியான பருவ காலத்துல தான் உழவே பண்ண முடியும். ஒருவேளை மழை வராம மண் கெட்டியா இருந்துச்சுன்னா உழவு பண்றது ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் ஒரு காலம். இப்போ இருக்கிற விவசாயத்துல உழவுங்கிறதே வேற மாதிரி மாறிடுச்சு. வயலுக்குள்ள டிராக்டரும் ரொட்டவேட்டரும் வர்றப்போ வேலை ரொம்பவே சுலபமாயிடுச்சு. டக்குன்னு வயலை தயார் பண்ணிடலாம். முன்ன மாதிரி மாடுகளுக்கு உணவு கொடுக்கணும்னு கவலைப்பட தேவையில்லை. டீசல் ஊத்திட்டா போதும், மணிக்கணக்கா உழுதுண்டே இருக்கும். ஒரு மணி நேரத்துல ஒரு ஏக்கர் உழுது முடிச்சிடலாம்னு சொல்ற நிலைமை வந்துடுச்சு. வேலையாட்கள் தேவையே ரொம்ப குறைஞ்சிடுச்சு. டிராக்டர் ஓட்ட ஒருத்தர் இருந்தா போதும். ஆனா இதுக்கெல்லாம் நிறைய செலவு பிடிக்கும். டீசல் விலை, டிராக்டர் வாடகைன்னு நிறைய காசு வந்து தேவைப்படும். இதோட இன்னொரு பெரிய பிரச்சனை என்னன்னா, தொடர்ச்சியா டிராக்டர் பயன்படுத்துறதால மண் கெட்டிப்பட்டு போயிடுதுன்னு சில விவசாயிகள் சொல்றாங்க. மண்ணுல இருக்கிற காற்று ஓட்டம் குறைஞ்சு போய் செடிகளோட வேர்கள் போறதுக்கு கஷ்டப்படுதுங்கிறதும் உண்மை. இப்படியே பழைய முறையும் புது முறையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. பழைய முறையில மெதுவா செஞ்சாலும் மண்ணுக்கு எந்த பாதிப்பும் வராம சுற்றுச்சூழலுக்கும் உதவியா இருந்துச்சு. புது முறையில வேகம் இருந்தாலும் அதுக்குன்னு சில பிரச்சனைகளும் இருக்கு. இப்போ நிறைய விவசாயிகள் பழைய முறையில இருந்த சில நல்ல விஷயங்களையும் புது முறையில இருக்கிற வேகத்தையும் சேர்த்து ஒரு நடுநிலையா விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பசுமை உரங்கள் போடுறது, குறைஞ்ச அளவு தான் உழவு பண்றதுன்னு பல விஷயங்களை கடைபிடிக்கிறாங்க. இப்படி உழவுங்கிற அடிப்படை விஷயத்திலேயே இவ்வளவு மாற்றம் வந்துருச்சு. இந்த ரெண்டு முறையில விவசாயத்தோட எதிர்காலத்துக்கு எது நல்லதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. Syncu Farm-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.